வினைத் தூய்மை.
துணை நலம் ஆக்கம் தரோம் வினை நலம் வேண்டிய எல்லாம் தரும்.
ஒருவனுக்கு வாய்த்த துணையின் நன்மை ஆக்கத்தைக் கொடுக்கும். செய்யும் வினையின் நன்மை அவன் விரும்பிய எல்லாவற்றையும் கொடுக்கும்.
என்றும் ஒருவுதல் வேண்டும் புகழொடு நன்றி பயவாவினை.
புகழையும் அறத்தையும் தாராத தூய்மையற்ற செயல்களை எக்காலத்திலும் ஒருவன் செய்யாமல் விட்டொழிக்க வேண்டும்.
ஓதல் வேண்டும் ஒளிமாழ்கும் செய்வினை ஆதும் என்னும் அவர்.
மேன்மேலும் உயர்வோம் என்று விரும்பி முயல்கின்றவர் தம்முடைய புகழ் கெடுவதற்கு காரணமான செயலை செய்யாமல் விட வேண்டும்.
இடுக்கண் படினும் இழிவந்த செய்யார் நடுக்கு அற்ற காட்சியவர்.
அசைவற்ற தெளிந்த அறிவினை உடையவர் துன்பத்தில் சிக்குண்டாலும் அத்துன்பத்தை தீர்ப்பதற்காகவும் இழிவான செயல்களை செய்ய மாட்டார்.
எற்று என்று இறங்குவ செய்யற்க செய்வானேல் மற்று அன்ன செய்யாமை நன்று.
பிறகு நினைந்து வருந்துவதற்கு காரணமான செயல்களை செய்யக்கூடாது. ஒரு கால் தவறி செய்தாலும் மீண்டும் அத்தன்மையானவற்றை செய்யாதிருத்தல் நல்லது.
ஈன்றாள் பசி காண்பான் ஆயினும் செய்யற்க சான்றோர் பழிக்கும் வினை.
பெற்ற தாயின் பசியைக் கண்டு வருந்த நேர்ந்தாலும் சான்றோர் பழிப்பதற்கு காரணமான இழிவுற்ற செயல்களை ஒருவன் செய்யக்கூடாது.
பழிமலைந்து எய்திய ஆக்கத்தின் சான்றோர் கழி நல்குரவே தலை.
பழியை மேற்கொண்டு இழிதொழில் செய்து பெறும் செல்வத்தை விட சான்றோர் வினை தூய்மையோடு இருந்து பெறும் பொல்லாத வறுமையே சிறந்தது.
கடிந்த கடிந்து ஒரார் செய்தார்க்கு அவைதாம் முடிந்தாலும் பீழை தரும்.
ஆகாதவை என விலக்கப்பட்ட செயல்களை விலக்கி விடாமல் மேற்கொண்டு செய்தவர்க்கும் அச்செயல்கள் நிறைவேறினாலும் துன்பமே கொடுக்கும்.
அழக்கொண்ட எல்லாம் அழப்போம் இழப்பினும் பின்பயக்கும் நற்பாலவை.
பிறர் வருந்துமாறு செய்து பெற்ற பொருள் எல்லாம் பெற்றவன் வருந்துமாறு செய்து போய்விடும். நல் வழியில் வந்தவை இழக்கப்பட்டாலும் பிறகு பயன் தரும்.
சலத்தால் பொருள் செய்து ஏமார்த்தல் பசுமண் கலத்துள் நீர் பெய்து இரியற்று.
வஞ்சனையான வழியால் பொருளைச் சேர்த்து காப்பாற்றுதல் பச்சை மண்கலத்துள் நீரை விட்டு அதை காப்பாற்றி வைத்தாற் போன்றது.